வணக்கம் Tradersasi. Trading தொடர்பான பல்வேறு விஷயங்களை இந்த பகுதியில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோங்க. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம போன வாரங்களில் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. டாலர் 50 வருடங்களில் இல்லாத ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அதை உங்களுடைய மூளைக்குள்ளார கொண்டுட்டு வந்து நுழைக்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எங்கே திரும்பினாலும் எந்த நியூஸில் பார்த்தாலும் நீங்கள் வந்து டாலர் வந்து சரிவு, டாலர் சரிவுன்னு சொல்கிறாங்க. டாலர் சரிவுனா ஆப்வியஸ்லி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் மொத்தமும் வந்து விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளார உங்களை கொண்டுட்டு வர முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாலுமே டாலரில் வந்து சரிவு இருக்குதா, சார்ட் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதை பார்த்து முடித்ததுக்கு அப்புறமா நம்ம nifty, banknifty எல்லாம் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் வந்து பார்த்துடலாங்க. ஒருவேளை புதுசாக நீங்கள் இந்த சேனலில் இந்த பதிவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு உள்ளே வாங்க. Enter at exit trading, simple to understand and easy to எக்ஸிக்யூட்னு இருக்கும். இந்த தலைப்பின் கீழே இருக்கிற இந்த சேனலில் இருக்கிற என்ன நிறைய போலி சேனல்லாம் வந்துருச்சு. அதனால் 34,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற இந்த Tradersasi சேனலில் நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாப்புலர் வீடியோஸில் இருக்கிற இந்த பதிவை முக்கியமாக வந்து பார்த்துருங்க. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட 550 பதிவுகளுக்கு மேலே வந்து கொடுத்துட்டோம். எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து இதுதான் பேஸ். ட்ரேடிங்கில் ஜெயிக்க இந்த முறைகளை, இந்த 5 முறைகளை மட்டும் கற்றுக்கிட்டால் போதும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்போம். அதை நீங்கள் கட்டாயமாக பாருங்கள். எல்லா பதிவுகளுமே வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக இருக்கும். 45 நிமிஷம், 1 மணி நேரம் அப்படி தான் இருக்கும் பெரும்பான்மையான பதிவுகள். ஆனால் பொறுமையாக வந்து நேரத்தை செலவு பண்ணி வந்து பாருங்கள். கண்டிப்பாக ஏதோ ஒரு சின்ன முன்னேற்றம்னாச்சும் உங்களுக்கு வந்து தெரியும். அதே சமயத்தில் எனக்கு வந்து நிறையா இந்த மாதிரி வந்து வாழ்த்துக்களை சொல்லி மெசேஜஸ் நிறைய பக்கம் பக்கமாக வந்து டைப் பண்ணுறேன். எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி 200 அப்படின்ட்டு பணம்லாம் வந்து அனுப்புகிறீங்களா, இது எப்படி எப்படின்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி அனுப்புகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் தொடர்ந்து வந்து பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். அதுதான் வந்து நான் திரும்ப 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 உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கிறது. கொஞ்சம் உங்களுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத புரிய வைக்கிறேன்னா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பயிற்சி பண்ணிங்கன்னா ஜெயிக்கலாம். சரியா? சரி, நம்ம சார்ட்டுக்கு வந்து பார்ப்போம். டாலர் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. அதாவது 50 வருடங்களில் இல்லாத அளவுக்கு விழுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறாங்க. அப்போ அந்த டாலரில் உண்மையாலுமே என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2023லேருந்து 2025 வரைக்கும் இந்த 2 வருஷங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம பேட்டர்ன் அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் வந்து அடிக்கடி சொல்லியிருந்திருப்பேன். இப்படி வந்து அடுத்த ஹை வைக்கும்போது கொஞ்சம் மேலே போயிருக்கும். அதே சப்போர்ட் லெவல்லேருந்து போகும்போது இன்னொரு ஹை வந்து வைக்கும். இந்த தடவை அது வந்து நடக்கலை. திரும்ப ஆனால் அதே சப்போர்ட்டுக்கு வந்துட்டு போய் இன்னொரு ஹை வந்து வச்சிடுச்சு.
ஸோ இதனால தான் நான் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை நீங்கள் வந்து கற்றுக்கிறீங்க அப்படின்னா 500 முறைக்கும் மேலே வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நீங்கள் இது நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, இந்த ஹை வைக்கவே இல்லை. ஆனால் இதோடைய ட்ரேடு நீங்கள் எங்கே எடுத்து இருப்பீங்க, கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் அந்த ட்ரேடுக்கு வந்து நீங்கள் வந்து என்ட்ரி வந்து கொடுத்துருப்பீங்க. இங்கே போகும்னு நினச்சிட்டு அங்கே போகாமல் இப்படி வந்து ரிவர்சல் இன்னொரு ஹை வந்து வைக்காமல் கீழே வருது அப்படின்னாலே கீழே மறுபடியும் வந்துடும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால தான் 500 தடவை வந்து பயிற்சி பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஒரு ஒரு மெத்தடும், எந்த மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, அதை அத்தனை முறை பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஒரு கண்டினியூஸ் ஃபால் இருக்குது, ஒரு சின்னதாக பையிங் நடந்துருக்குது, மறுபடியும் ஒரு பெரிய கண்டினியூஸ் ஃபாலு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பையர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த ஹையை எப்போ கட் பண்ணதோ ப்ரைஸு அங்கேருந்து வந்து இந்த ஹைக்கு வந்து போயிடும் கட்டாயமாக. அப்படி இல்லைன்னா இந்த ஹை வரைக்கும் போகிறது கூட நிறைய சான்சஸ் இருக்குது. இவ்வளோதான் விஷயம். இங்கேருந்து இது திரும்புதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்து திரும்பிச்சுன்னா தைரியமாக நீங்கள் என்ட்ரு பண்ணலாம். என்ட்ரு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ரைஸ் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதைத்தான் நான் வந்து திரும்ப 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 உங்களுக்கு கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன். அதனால் அதை நீங்கள் சீக்கிரமாகவே கற்றுக்கல. இங்கே கூட நடந்திருக்கு பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு பையிங் நடந்திருக்குது, கண்டினியூஸ் ஃபால் மறுபடியும் நடந்திருக்குது. ஒரு நல்ல பையிங் கேண்டில் இருக்குது. ஆனால் இங்கே வந்த மாதிரி ரிவர்சல் வராமலே மேலே போயிடுச்சு. நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே இல்லை. இதுதான் நீங்கள் கற்றுக்க வேண்டியது. தொடர்ந்து ஃபால் ஆகிருக்கு. இந்த இடத்துல ஒரு பையிங் நடந்திருக்குது, மேலே போய் திரும்ப கீழே வந்துட்டு மேலே போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து டைம் ஃப்ரேம் வந்து ஒரு கன்ஸ்ட்ரெயினே இல்லை. ஏன்னா வீக்லியில் நான் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். வீக்லியில் ஆப்வியஸ்லி நம்ம ட்ரேட் பண்ண மாட்டோம். இருந்தாலும் அந்த பேட்டர்ன் வந்து அப்படியே இருக்குது அப்படிங்கிறது வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக நான் இது வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து நீங்கள் அந்த முன்னாடியே நம்ம வந்து கொடுத்த இந்த பதிவுகளில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். பிகினர்ஸ் கைடு தொடக்க நிலையில் இருக்கிறவங்களுக்காக அப்படின்னு பதிவுகள் வந்து கொடுத்துருப்போம். அதில் இதை பற்றி நான் இப்போ சொன்ன விஷயங்களை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போது டாலரில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? ஸோ டாலர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2008 வாக்கில் இருந்து இந்த லெவலை கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறான். ஸோ இந்த இடத்துல ஒரு லெவல் இருக்குது. இந்த லெவலை வந்து ஏற்கனவே வந்து ஒரு பெரிய ஃபாலிலிருந்து ஃபாலாகுது, சின்ன ரைஸு கட் பண்ண முடியல, மறுபடியும் கட் பண்ண முடியல, மறுபடியும் கட் பண்ண முடியல, மறுபடியும் அதே ரேஞ்சுக்கு வந்து தான் கீழே போயிருக்கு. இன்னொரு லோ வச்சுட்டு திரும்ப அதே ரேஞ்சை கட் பண்ண பார்த்துருக்க முடியல. லோ வைக்க முடியாமல் மறுபடியும் வரும்போது தான் கட்டாயி மேலே போயிருக்கு. அதாவது 2015 இது நடந்திருக்கு.
2004லேருந்தே மேலே கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ஃபால்லேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்காக. அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து டாலர் வந்து ரிவர்சல் ஆகலை. இங்கே தலைகீழாக 2000 வந்து கீழே போயிருக்குது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி வரும்போது இந்த இடத்துல ஒரு பிரேக் வந்து நடந்திருக்குது. இந்த பிரேக்லேருந்து போகும்போது தான் 2015 இந்த லெவலையே வந்து கட் பண்ணிவிட்டு ப்ரைஸ் வந்து மேலே போயிருக்கு. சரிங்களா? இந்த 2004லேருந்து 2015 ஆயிருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக வந்து முயற்சி பண்ணி கடைசியாக வந்து பிரேக் பண்ணியிருக்குது. இங்கிருந்து மேலே போனவன் அடுத்த தடவை வரும்போது அதே இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்குது, அதே இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்கு. ஸோ 2015 பிரேக் ஆகி மேலே போயிருக்குது ப்ரைஸு. அடுத்தடுத்த லெவலான இந்த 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 லெவலெல்லாம் அவன் வந்து பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி மேலே போனோம். எங்கே போகணும்? அல்டிமேட்டாக இந்த லெவல் வரைக்கும் போகணும். எது வரைக்கும் போயிருக்கிறான்? லாஸ்ட் லெவலுக்கு கொஞ்சம் மேலே போயிட்டு அங்கேருந்து வந்து இப்போ ப்ரைஸ் வந்து கீழே வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2018 அதே லெவலில் சப்போர்ட் எடுத்து 2021லேயும் அதே லெவலில் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே தான் போச்சு ப்ரைஸ். தொடர்ந்து மேலே போயிட்டு இருக்குது. தெரியுது உங்களுக்கு வந்து உங்களுடைய மூளையில் எதை கொண்டுட்டு வந்து நுழைக்கிறாங்க இப்போது 50 வருஷமாக இல்லாத அளவுக்கு கீழே போகுது அப்படின்னு. அப்படியா இருக்குது சார்ட்டு? அது எதனா ஒரு காரணத்தை வந்து சொல்லுவாங்க. இல்லை இதுபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு. நீங்கள் எதுபடியும் வந்து பார்க்க வேணாம், சார்ட்டை பார்த்தா போதும். பார்த்தீங்கனாலே கண்டுபிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, இப்போ இது வந்து உண்மையாலுமே வந்து கீழே போயிடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோவர்ஸுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்னை விட வந்து அதிகமாக இப்போ வந்து உங்களுக்கு தான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இது வந்து மேலே போகணும் அப்படின்னா என்ன நடக்கணும் அப்படின்னா இந்த லெவலை கட் பண்ணணும். ஒரு பெரிய ஃபால் ஆகிருக்கு, ஒரு சின்னதாக பையிங் நடந்திருக்கு, மறுபடியும் அந்த ஃபால் கண்டினியூ ஆகிருக்கு, மறுபடியும் கொஞ்சம் அதிகமாக பையிங் நடந்திருக்குது, மறுபடியும் அந்த ஃபால் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. ஒருவேளை பையிங் நடந்து நல்லா பையிங் நடந்ததுன்னா இப்படி நடக்கும். இந்த இடத்துல கொஞ்சமாக நடந்திருக்கு, இந்த இடத்துல அதை கம்பேரிட்டிவ்லி அதிகமாக நடந்திருக்குது, இந்த இடத்துல இன்னும் கூட கொஞ்சம் பையிங் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எந்த இடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு தடவையும் இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வரும்போதெல்லாம் ப்ரைஸ் வந்து மேலே தான் போயிருக்குது. அதே மாதிரி இந்த ட்ரெண்ட் லைன் கிட்ட வந்திருக்கிறதுனால மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை மேலே போகாமல் மறுபடியும் இன்னும் வந்து லோயர் லோ பண்ணிட்டு போகுது அப்படின்னா ப்ரைஸ் வந்து கொஞ்சமாக இப்படி வந்து மேலே வந்துட்டு இங்கிருந்து போய் இன்னொரு லோ வைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. இங்கே லோ இருக்குது, இங்கே இன்னொரு லோ இருக்குது, இன்னொரு லோ. அதுக்கு மேலெல்லாம் ரொம்ப வந்து கீழே போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. இப்படி வந்து போயிட்டு போகிறதுக்கான சான்சஸ் தான் வந்து ஹையாக இருக்குது. ஆனால் தொடர்ந்து வந்து இந்த மாதிரி வந்து இந்த சேனலுக்குள்ளாரியே வந்து மூவ் ஆகுமா ப்ரைஸ் அப்படின்னா அதுவும் வந்து நடக்காது.
எதை சொல்கிறேன்னு தெரியுது அவங்களுக்கு? இப்படி மேலே போய் இப்படி கீழே வந்துருக்குது, இப்படி மேலே போய் கீழே வந்துருக்குது, மேலே போய் கீழே வந்துருக்குது, திரும்ப கீழேருந்து மேலே போய் இப்படியே இந்த சேனல்லையே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குமா? இல்லை, கண்டிப்பாக வந்து பிரேக் ஆகும். எந்த பக்கம் பிரேக் ஆக போகுது அப்படிங்கிறதும் ஒரு $1 மில்லியன் கேள்வி அது. இப்போதைக்கு எல்லாரும் சொல்கிற மாதிரி டாலர் வந்து 50 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு வந்து ஃபால் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம நம்ப தேவையில்லை. சார்ட் வந்து அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து சொல்லலை. ஆனால் ட்ரெண்டு வந்து பியரிஷாக தான் இருக்குது. ஏற்கனவே புல்லிஷாக வந்து மேலே போச்சு ப்ரைஸு, கண்ணா பின்னான்னு வந்து மேலே வரைக்கும் போனால் அதுக்கான கரெக்ஷன் வந்தது. இந்த கரெக்ஷன்லேருந்து போய் இன்னொரு ஹை வந்து வைக்கணும், அது நடக்கலை. கடந்த ஒரு 2 வருஷம் 2.5 வருஷமாக என்ன ஆயிடுது, அந்த ஹை வைக்க தான் முயற்சி பண்ணுறான், பண்ணவே முடியலை. இந்த சப்போர்ட் லெவலை வந்து கட் பண்ணவே கூடாது, கட் பண்ணிட்டான். கட் பண்ண மாதிரி காமிச்சிருக்கிறான். கன்ஃபார்மாக வந்து ஹையர் ஹை பண்ணிட்டு போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் அதுக்கான கன்ஃபர்மேஷனை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு இந்த பதிவோட முதல்லயே சொல்கிறேன் அப்படின்னா, நியூஸை நம்பாதீங்க. ஒரே வரி தான், அதைத்தான் இவ்வளோ நேரமாக சொல்லிகிட்டே இருக்கிறேன். நியூஸை எக்காரணத்தை கொண்டு நம்பாதீங்க. ஏதாச்சும் உங்களுடைய மூளையில் கொண்டுட்டு வந்து நுழைக்க தான் பார்ப்பாங்க. அதனால் அதை என்றைக்குமே நம்பவே நம்பாதீங்க. இப்போ டாலரில் நம்ம பேசின விஷயத்துக்கும் nifty, இது வந்து nifty சார்ட்டுங்க, nifty 1 hour chart. nifty யில் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சிமிலாரிட்டி இருக்கா? உங்களுக்கு ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்கா? எஸ். அங்கே என்ன பார்த்தோம் நம்ம, வீக்லியில் இப்படி இப்படி மேலே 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 கீழே போகிற மாதிரி வந்து பார்த்தோம். இங்கே 1 ஹவரில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அதே விஷயம் கொஞ்சம் மாற்றி நடக்குது. புரியுதா உங்களுக்கு? இப்படி போட்டோன்னா உங்களுக்கு வந்து கிளியராக வந்து தெரிய ஆரம்பிக்கும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன்னா, என்ன பண்ணிகிட்டே இருக்குது, ஹை பண்ண முடியல, புதுசாக ஒரு லோ பண்ணிக்கிட்டே வருது. இது எப்போ நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்து ஹை பண்ணிட்டு போயிட்டே இருந்தது. இப்போ எப்படி வந்து தொடர்ந்து லோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்குதோ ப்ரைஸு, அந்த மாதிரி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து லோ பண்ண முடியாமல் ஹை, புது புது ஹை வந்து வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்குது. அதில் தான் ஒரு சின்ன கரெக்ஷன் இப்போ வந்து வந்துகிட்டு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, கொஞ்சம் பின்னாடி தள்ளி போனீங்கன்னா உங்களுக்கான அந்த அந்த என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து இங்கேயே இருக்குது. ஸோ இங்கே கூட நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி தான் நடந்திருக்கு. கீழே வந்து லோ வைக்க முடியாமல் வந்து தான் இந்த இடத்த பிரேக் பண்ணி வால்யூமோட பிரேக் ஆச்சுன்னா மேலே போகணும்னு சொல்லியிருக்கிறோம். இது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுக்கும் கொஞ்சம் மேலே போயிட்டு தான் கரெக்ஷன் வந்தது.
சரி, ஓகே. அப்போ இன்னும் கூட கொஞ்சம் பின்னாடி போய் இன்னும் வேறு மாதிரி எங்கேயாச்சும் வந்து இந்த மாதிரி நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துலேயே அந்த மாதிரி வந்து நடந்திருக்கு. என்ன இது, இப்படி மேலே கீழே மேலே கீழே போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு கட்டத்தில் பிரேக் ஆகி தான் இவ்வளோ தூரம் மேலே போயிருக்கு ப்ரைஸ். அப்போது இங்கேயும் அதுதான் நடந்திருக்கு. இங்கெல்லாம் நடந்த மாதிரி வந்து ஒரே மாதிரி பேரல் சேனலில் வந்து போகாமல் இங்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக லோயர் லோ பண்ணிக்கிட்டே வந்திருக்குது ப்ரைஸு. நல்ல பையிங் வந்து ப்ரீவியஸ் லெவலில் இருந்து நல்ல பையாகி மேலே போன ப்ரைஸு பிரேக் ஆகிருக்கு, வால்யூமோட பிரேக் ஆகிருக்கு, இந்த லெவலுக்கு வந்திருக்குது. ஆனால் இந்த லெவலுக்கு மேலே வந்து போக முடியல. இப்போ நான் ஏன் 500 தடவை வந்து நீங்கள் பயிற்சி பண்ணணும் ஒரு விஷயத்த அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அப்படி ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தடவை வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு, இன்னொரு தடவை வந்து அது வந்து ஃபெயிலியராக இருக்குது. அதோடைய டார்கெட்டுக்கு வந்தோடனே வந்து அப்படியே வந்து கீழே மறுபடியும் வந்து ரிவர்சல் வந்து வந்துருச்சு. அப்போது இப்போ நடந்துட்டு இருக்க விஷயத்துக்கு வந்தீங்க அப்படின்னா இப்போ என்ன நடக்கலாம், ஒருவேளை வால்யூமோட பிரேக் ஆச்சு அப்படின்னா இங்கே கட்டாயமாக வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அதுக்கு மேலேயும் இதே மாதிரி வந்து கண்டினியூ ஆகி இப்படி மேலே வந்துட்டு இப்படி இப்படி வந்து கண்டினியூ ஆகி இன்னும் புது புது ஹை வச்சுட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நான் இந்த பதிவுடைய ஆரம்பத்துக்கே வரேன்னா என்னது, டாலர் வந்து 50 வருடங்கள் இல்லாத அளவுக்கு வந்து விழப்போகுது அப்படின்னோன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க, மார்க்கெட் வந்து பியரிஷாக இருக்க போகுது. ஏன்னா டாலர் விழுது. அப்போ பியரிஷ் சென்டிமெண்ட்டை உங்கள் மனசில் கொண்டுட்டு வந்து புகுத்திட்டோம் அப்படின்னா நீங்கள் பியரிஷ்னஸை தேடிக்கிட்டே இருப்பீங்க. இல்லைனா ட்ரேடே பியரிஷ்னஸில் வந்து நீங்கள் வந்து போவீங்க, ஏன்னா டாலர் விழுந்துரும் அப்படின்னு. ஈவன் நீட்டாக வந்து இங்கே பிரேக் பண்ணி வேகமாக வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதனால தான் சொல்லுவேன், நியூஸை வந்து என்றைக்குமே வந்து நம்பாதீங்க. அப்போது அதே மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது இது எப்படி நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா, பயன்படுத்திக்கிறது. இந்த லோக்கு கீழே வந்தோன்னா தான் மேலே போயிருக்கு, இந்த லோக்கு கீழே வந்தோன்னா மேலே போயிருக்கு, இந்த லோக்கு கீழே வந்தோன்னா மேலே போயிருக்கு. அப்போ உங்களுடைய ட்ரேடு என்ட்ரி வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கட்டாயமாக கீழே வர ஆரம்பிச்சுன்னா இந்த லோக்கு கீழே வந்துடும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். ஒருவேளை நீங்கள் பை தான் எடுக்க போகிறீங்க, நான் கொஞ்சம் கீழே வந்தால் பை பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் கீழே வர விட்டு பை பண்ணிங்கனாலே நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. மேலே போயிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த கம்முன்னு வெயிட் பண்ணிட்டுனா கீழே வருவான். மேலே போயிட்டு இருக்கிற விஷயத்த கம்முன்னு வெயிட் பண்ணிங்கன்னா கீழே வருவான். மேலே போயிட்டு இருக்குது, ஆனால் இந்த தடவை வந்து அவ்வளோ தூரம் வந்து கீழே வரல. அதான் பை எக்ஸ்பீரியன்ஸ் இது வந்து வந்துடும். ஏன்னா இங்கிருந்தே அந்த பையிங் வந்து வர ஆரம்பித்தோன்னா இப்படியே மேலே கீழே மேலே கீழே போயிட்டு இருக்காது. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், பிரேக் ஆகி போயிடும். அதுதான் இங்கே நடந்திருக்கு.
சரியா? ஒரு ஒரு தடவையும் இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணிங்கன்னா, ஒரு ஒரு தடவையும் வந்து இந்த பையிங் ஆகி ரிவர்சல் ஆகி போகிற இடத்த பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து பை ஆகிருக்குதுன்னு நீங்கள் நோட் பண்ணலாம். இந்த தடவை என்னாச்சு, கண்டினியூஸாக ஸ்ட்ராங்காக வந்து பை ஆகி கொண்டு போயிருக்காங்க. அப்போது ஏதோ கொஞ்சம் பிரேக் ஆகிற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து தெரியுதா? தெரியணும். சரியா? கண்டிப்பாக இது வந்து மேலேயோ கீழேயோ வந்து பிரேக் ஆகி போயிடும். இந்த வாரத்தில் அது கண்டிப்பாக வந்து நடக்கும். அதே சமயத்தில் இதை வந்து வேறு மாதிரியும் வந்து அனலைஸ் பண்ணி நீங்கள் எனக்கே நீங்கள் நிறைய பேர் வந்து அனுப்பிச்சிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அது எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி இந்த நம்ம பேட்டர்ன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து இது வரைக்கும் போயிட்டு கீழே வந்து, அதாவது இப்படி போய் இப்படி வந்திருக்குது, இப்படி போய் இப்படி வந்திருக்குது, இப்படி போயிட்டு இப்படி வருமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். ஸோ இதை விட வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஆங்கிள்லாம் வந்து உங்களுக்கு வந்து சரியா இல்லை. இது வந்து எப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்படி இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ இதுதான் இதை நீங்கள் பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண பயிற்சி பண்ணால் உங்களுக்கு இந்த ஆங்கிள்லாம் உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். இது வந்து ஒரு பதிவு மாதிரி உங்களுடைய மூளைக்குள்ளார வந்து பதிவு மாதிரி போய் சேர்ந்துடும். இது இப்படி இருந்ததுன்னா வந்து நீங்களே வந்து முடிவு பண்ணிடுவீங்க, இல்லை இது நம்ம பேட்டர்ன் கிடையாது, இது வந்து ஆங்கிள் வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு வந்து புரியும். எப்போ புரியும்? பயிற்சி செய்யும் போது தான் புரியும். இல்லை இப்படி இருந்தாலும் வந்து இது வந்து நம்ம பேட்டர்ன் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்குனாச்சும் இந்த மாதிரி வந்து வரணும். இப்போ இப்படி இருக்கும்போது தான் வந்து இப்படி மேலே போய் இப்படி கீழே வந்து புது லோ வச்சுருக்கு, மேலே போய் கீழே வந்து புது லோ வச்சுருக்கு, திரும்ப மேலே போயிட்டு கீழே வர முடியாமனா பிரேக் ஆகி போயிடும். ஒருவேளை கீழேயே வந்துருச்சு அப்படின்னா பிரேக் ஆகி கீழே போயிடும். ஸோ இதை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுருங்க. எப்போ கேட்டாலும் இது வந்து தெரியணும். இந்த மாதிரி ஆங்கிள் செட் ஆச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து இது நம்ம பேட்டர்ன் அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. நிறைய ஏன் நான் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து புதுசாக வந்து நீங்கள் ட்ரா பண்ணும்போது இதெல்லாம் நம்ம பேட்டர்ன் அப்படின்னு வந்து நினைக்கிறீங்க. இது அந்த மாதிரி இல்லை. இதை வந்து என்ன பண்ணணும், நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா தான், இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் இது வந்து கரெக்ட். சரியா? சரி, ஓகே. அப்போ nifty வந்து பையிங் வந்து அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஏற்கனவே அந்த மாதிரி நடந்தது, அந்த ப்ரீவியஸ் ஹை வரைக்கும் போயிடுச்சு, இருந்தாலும் புதுல வச்சிருச்சு. அப்போ எப்போ தான் அது வந்து மேலே போகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது கண்டிப்பாக பிரேக் ஆனால் தான் மேலே போகும். பிரேக் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் சந்தேகம்தான். எங்கே பை பண்ணணும்? இந்த லெவல்லையே பை பண்ணலாம், இல்லைனா இந்த லெவலுக்கு கொஞ்சம் கீழே வந்தால் பை பண்ணலாம். ஏன் இந்த மாதிரி முடிவு பண்ணுறோம்? ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி வந்து நடந்துருக்குது. கொஞ்சம் கீழே தான் வந்திருக்குது, கொஞ்சம் கீழே வந்திருக்கு, கொஞ்சம் கீழே வந்துருக்கு.
சரியா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது அடுத்த வாரத்தில் வந்து கொஞ்சம் மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நியூஸை வந்து நெகட்டிவாக அவங்க மைண்ட் செட்டில் கொண்டுட்டு வந்து நுழைக்க பார்க்குறாங்க. அதனால் பாசிட்டிவிட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்படி கீழே வந்ததுன்னா என்ன ஆகும்? இன்னொரு புது லோ வந்து விற்கும். இன்னொரு புது லோவிலேருந்து மறுபடியும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். சரியா? சரி, ஓகே. அப்படி இல்லைன்னா இப்படி இப்படி நடக்குமா? வேகமாக கீழே வர மாதிரி வந்துட்டு இதுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டியை வந்து கிராப் பண்ணிக்கிட்டு டக்குன்னு மறுபடியும் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் கூட வந்து அதிகமாக இருக்குது. ஸோ எது நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். எது நடந்தாலும் பையிங் செட்டப்பில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது மார்க்கெட்டு. ஆனால் பை எப்போ பண்ணிடணும்? கொஞ்சம் முன்னாடியே வந்து பண்ணி தரணும். இந்த லெவலில் வந்து பைலாம் பண்ணக்கூடாது. அதை பற்றியும் நான் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. bankniftyயில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? bankniftyயில் ப்ரீவியஸ் லோ அங்கிருந்து வந்து மேலே வந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஹை பண்ணிகிட்டே மேலே வந்த ப்ரைஸு திரும்ப இந்த ஹைக்கு மேலே வந்து போக முடியல. எப்படி இந்த லோவுக்கு கீழே போய் இன்னொரு லோ வைக்க முடியல, அதே மாதிரி இந்த ஹைக்கு மேலே போய் இன்னொரு ஹை வைக்க முடியல. உடனே என்ன ஆகுது? ப்ரீவியஸ் லோ பிரேக் பண்ணி இன்னொரு லோ வைக்கிறான். மேலே வர முடியாமல் இன்னொரு லோ வந்து வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? இந்த லெவலை பிரேக் பண்ணணும். இந்த லெவலை பிரேக் பண்ணாமல் திரும்ப கீழே வந்தால் என்ன ஆகும்? ஒன்று ஈக்குவல் லோ வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது, இல்லைனா இன்னொரு புது லோ வந்து வைப்பான். அப்போ எப்போவுமே நீங்கள் இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வந்தால் மேலே போகிறான், தெரியுதா? ட்ரெண்ட் லைனுக்கு வந்தால் மேலே போகிறான், ட்ரெண்ட் லைனுக்கு வந்தால் மேலே போகிறான். அப்போ திரும்ப கூட இந்த ட்ரெண்ட் லைன் கிட்டே வரும்போது மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதான் ப்ரீவியஸாக என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய ட்ரேடை நீங்கள் ஈஸியாக வந்து கட்டமைச்சிடலாம். ஏற்கனவே நடந்த பையிங்கை விட அதை இங்கே கம்பேர் பண்ணினீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான லெவலில் வந்து பையிங் நடந்திருக்குது. அதே நேரத்தில் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக வந்து அக்ரெசிவாக வந்து பை பண்ண மாதிரி இருக்குது. அதனால் இந்த தடவை உங்களுக்கு இந்த லெவலுக்கு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் இன்னும் கூட அதிகமாக அக்ரெசிவாக பை பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் இப்படி தான் வந்து எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கிட்டால் கூட நம்ம என்ன பண்ணுவோம், 5 மினிட்ஸுக்கு போயிடுவோம். 5 மினிட்ஸில் போய் அங்கே போய் உங்களுக்கான சான்சஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்து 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 தான் ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து ட்ரேட் பண்ணணும். நீங்கள் 1 ஹவரில் வந்து ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான் 1 ஹவர். அதுக்கப்புறம் ட்ரேடெல்லாம் வந்து எங்கே பண்ணணும், இங்கே தான் 5 மினிட்ஸில் தான். 5 மினிட்ஸில் கூட நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணாமல் எவ்வளோ அழகாக வந்து மேலே போயிருக்கான் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இதெல்லாம் இங்கெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்க, இதை இந்த இடத்த மட்டும் கவனிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிறைய விஷயங்கள் வந்து புரியறதுக்கான சான்சஸ் இருக்குது. இங்கெல்லாம் பையிங் நடந்துக்கிட்டே இருக்குது. பையிங் வந்து க்ரீன் கலர் குச்சி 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 குச்சியாக நின்றுட்டு இருக்குது, அப்படியே போயிட்டே இருக்குது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து செல்லிங் வந்து நடந்துருக்குது.
தொடர்ச்சியாக செல்லிங் நடந்த மாதிரி இருக்குது. ஆனால் அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா இன்னும் கூட ஸ்ட்ராங்காக செல் ஆகிருக்கு. கம்பேரிட்டிவ்லி இங்கே நடந்த செல்லிங்கோட இங்கே செல்லிங் வந்து அதிகமாக நடந்திருக்குது. எப்படி தெரியுது? இந்த கேண்டில் ஒரு 5 நிமிஷம் கேண்டில் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்து செல் ஆயிருக்குதா? அதுக்கப்புறம் உங்களுக்கு பையிங் ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்போ செல்லிங் வந்து மறுபடியும் வந்து ஸ்ட்ராங்காக நடந்திருக்குது, பையிங் ஆக்டிவிட்டி கம்மியாக இருக்குது, செல்லிங் மறுபடியும் ஸ்ட்ராங்காக வந்து நடக்குது. இந்த தடவை பையிங் ஆக்டிவிட்டியே இல்லை, இல்லாமல் செல்லு வந்து கண்டினியூ ஆகி கண்டினியூ ஆகி போகுது. எங்கே போகுது? டே ஸ்லோக்கு போயிடுச்சு. இந்த டே ஸ்லோக்கு வந்த உடனே இவ்வளோ தூரம் விற்க வந்து போயிருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து கண்டினியூஸாக வந்து பையிங் நடந்திருக்கு, செல்லிங்கும் நடந்திருக்கு. சரியா? இங்கெல்லாம் வந்து பையர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்டடாக இல்லை. ஏன்னா இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து லோவை கட் பண்ணாமல் கொண்டு போனவங்களால் இந்த இடத்துல விட்ட உடனே கடகடன்னு கீழே வந்துட்டாங்க. இதுக்கு கீழே கொண்டு போக விட மாட்டாங்க, பை பண்ணுறாங்க. நிறைய பை பண்ணுறதுனால தான் இந்த தேக்க நிலை. இந்த தேக்கத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சு? ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு புல் கேண்டில், ஒரு க்ரீன் கேண்டில் நல்லா ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆகி. இங்கே எப்படி வந்து ரெட் கேண்டில் வந்து, அதாவது செல்லர்ஸ் கேண்டில் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆச்சு பார்த்தீங்களா? அதே லெவல் ஸ்ட்ராங் இங்கே தெரியுதா? இந்த இடத்துல அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை, இந்த இடத்துல அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. ஆனால் இந்த இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பை. அப்போ இதுலேருந்து என்ன ஆகிடுச்சு? லோ பண்ணவே இல்லை, தெரியுது அவங்களுக்கு. அதுக்கப்புறமா அவன் வந்து லோ பண்ணவே இல்லை. பண்ணாமல் தொடர்ச்சியாக மேலே போனால் எங்கே போவான்? இந்த லெவல் வரைக்கும் போவான். அடுத்து இந்த லெவலு, இந்த லெவல் ரொம்ப குட்டியாக இருக்குது, பக்கத்தில் இந்த லெவலும் இருக்குது, இங்கேயும் லெவல்ஸ் இருக்கிறதுனால இந்த லெவலுக்கு போகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகம். இந்த லெவலுக்கு போகும்போது எப்படி போயிருக்குது? வால்யூமோடு போயிருக்கு, பயங்கரமாக வால்யூம் எடுத்துகிட்டு வந்து போயிருக்கிறான். சில பேர் வந்து இந்த லெவலுக்கு வந்த உடனே வந்து இது வந்து பிரேக் அவுட் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. செல் ட்ரேடோ பை ட்ரேடோ ஏதோ ஒன்று. இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படியே ஒரு வேளை நீங்கள் வந்து செல் பண்ணிட்டீங்க, entry at exit டேயோட ஹைக்கு வந்துருக்குது ப்ரைஸு, ஏற்கனவே டேயோட ஹைக்கு வந்து தான் வந்து கீழே போயிருக்குது. அதனால் இந்த இடத்துலையும் அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு செல் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட நீங்கள் வெளியே வர இடம் இங்கே தான் இருக்குது. இமீடியட்டாக இந்த கேனில் போய் க்ளோஸ் வச்சோன்னா நீங்கள் வெளியில் வந்து தான் ஆகணும், வேறு சான்ஸே இல்லை. அதே சமயத்தில் entry at exit கீழே நீங்கள் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்த ப்ரைஸு மேலே போய் தான் க்ளோஸ் வச்சுது, அதனால் நீங்கள் வெளியில் வரணும்னு அவசியம் இல்லை. அப்போ இந்த லெவலுக்கு கீழே எதனா பாடி ஆஃப் the candle வந்து கீழே போய் க்ளோஸ் வச்சுதுன்னா கண்டிப்பாக இதையும் நீங்கள் ஃபெயிலியர் ட்ரேடாக கன்சிடர் பண்ணி வெளியில் வந்திருக்கணும். ஆனால் அது நடக்கலை. ரொம்ப நேரமாக ப்ரைஸ் இந்த இடத்துல நின்றுட்டு இருந்திருக்குது, நின்றுட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே போயிடுச்சு. இங்கே ஆனால் அந்த மாதிரி நடக்கலை. நீங்கள் இந்த இடத்துல ட்ரேட் எடுக்கிறீங்க, வேகமாக மேலே போச்சு, அங்கேயே க்ளோஸும் வச்சிருச்சு. ஒருவேளை இங்கே க்ளோஸ் வைக்காமல் மறுபடியும் கீழே நடந்த மாதிரியே வந்து விக்கு மட்டும் வச்சுட்டு கீழே இங்கே வந்து பாடி வந்து க்ளோஸ் வச்சுருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இந்த லெவலுக்கு கீழே வந்து க்ளோஸ் வச்சுன்னா நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதான் entry at exit. சரியா?
இந்த இடம் வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல நடக்கிறது தான் ஒரு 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 இடத்துலையும் வந்து நடந்துகிட்டே இருக்குது. தொடர்ச்சியாக மேலே போகிறதும் தொடர்ச்சியாக கீழே வர்றதும் அப்படி தான் வந்து நடந்துக்கிட்டே வருது. 5 மினிட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அவன் வந்து மேலே போகவே மாட்டான், புது ஹை வைக்கவே மாட்டான். தொடர்ந்து வந்து லோ பண்ணிகிட்டே வர்ற ப்ரைஸ் என்ன ஆயிருது, ஒரு வேகமாக கீழே வந்துட்டு இந்த இடத்துல அப்படி நின்றுச்சு, தெரியுதா? தொடர்ச்சியாக கீழே வந்துக்கிட்டே இருந்தது. லோயர் லோ பண்ணிகிட்டே வந்த மார்க்கெட்டால் இதுக்கு கீழே போய் ஒரு லோ வைக்கவே முடியல. வைக்க முடியாமல் இதுலேருந்து மேலே வந்தது இவ்வளோ தூரம் வந்துருக்குது ப்ரைஸ். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கவனிக்கணும். யார் வந்து உள்ள மார்க்கெட்டில் ஆட்சி செலுத்துகிறா அப்படிங்கிறத வந்து நீங்கள் இந்த கேண்டில் ஸ்டிக்கோடைய இந்த ஸ்ட்ராங்னஸ், அந்த ஸ்ட்ரென்த்தை பார்த்தே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஒரு இடத்துல நான் இப்போ சொல்லிக் கொடுக்குறேன் பார்த்தீங்களா, இந்த சொல்லிக் கொடுக்குற விஷயத்த நீங்கள் ஹிஸ்ட்ரியில் போய் பின்னாடி போய் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பிடிச்சிடலாம் ஈஸியாக. இப்போ ஒரு ஃபால் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னா என்ன ஆகும், புதுசு புதுசாக லோ பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். லோ பண்ணுறது வந்து அந்த ப்ரீவியஸ் லெவலுக்கு வந்தோன்னா ஒரு சின்னதாக ஒரு கண்டிப்பாக ஒரு எழுச்சி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இது வந்து எங்கே வரைக்கும் போகணும், இப்படியே மேலே இங்கே போய் இன்னொரு ஐ வந்து வைக்கணும். வைக்காமல் திரும்ப வந்து கீழே வந்தாலும் இந்த லோவை கண்டிப்பாக கட் பண்ணிடுவான், கீழே வந்துடும். பதட்டமே அடையவே தேவையில்லை. கீழே வந்தால் என்ன ஆகும், மறுபடியும் பையர்ஸ் எப்போ வந்து ஒன்று சேர்றாங்களோ, இங்கே எல்லாம் பையிங் ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இங்கே எல்லாம் பையிங் ஆக்டிவிட்டியே இல்லை. இந்த இடத்துல கொஞ்சம் டஃப்பு கொடுத்துருக்குறாங்க, ஆனால் மறுபடியும் வந்து கீழே வந்தாச்சு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் பார்த்தீங்களா, ஸ்ட்ராங் கேண்டில். இதுக்கப்புறமா என்ன இருக்குது, அந்த லெவலை கட் பண்ண முடியாமல் மறுபடியும் இன்னொரு ஸ்ட்ராங் கேண்டில், அதாவது இது ட்ரேடிங் முடியிற அந்த நேரத்தில் வந்து இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இங்கெல்லாம் நம்ம ட்ரேட் பண்ண தேவையில்லை, சும்மா பார்க்கறதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி அடுத்த நாள் ஓப்பன் ஆனோன்னா ஸ்ட்ராங்காக பை ஆயிருக்கு. ஆனாலும் நம்மளுக்கு என்ன தேவை, இது தேவை. இப்படி இருந்தால் தான் வந்து அடுத்து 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 ஹை பண்ணிட்டு போச்சுன்னா தான் மேலே வந்து போகும். அது எங்கே நடந்திருக்குது, இங்கே நடந்திருக்கு. விழுந்த மார்க்கெட் கொஞ்சம் எழுந்திருக்குது, விழுந்துட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எழுந்திருக்க பார்க்குறான். மறுபடியும் விழும்போது வந்து இந்த கேப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வரைக்கும் தான் போயிருக்குது மார்க்கெட். இந்த லோக்கு கீழே இவ்வளோ தான் போயிருக்கு. அப்போ மேலே வரும்போது என்ன ஆயிருக்குது மார்க்கெட்டு, இந்த ப்ரீவியஸ் லெவலை கட் பண்ணிட்டு லோ பண்ணாமல், ப்ரீவியஸ் லோவை எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் அவன் பாட்டுக்கு வந்து மேலே போய்கிட்டே இருக்கான். எது வரைக்கும் போனான், இது வரைக்கும் போனான். இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, மேலே ஒரு இடத்துல அப்படியே வந்து நின்றுச்சு. அப்போ ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே போக முடியாமல் கீழே வந்த மார்க்கெட் திரும்ப எங்கே வந்தது, அங்கேயே வந்துடுச்சு.
இந்த மாதிரி நீங்கள் மார்க்கெட்டை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் நடக்கும். இதே தான் ஹையர் ஹை ஹையர் லோ. இதைத்தான் நம்ம வந்து படிக்கட்டு மெத்தட் அப்படின்னு வந்து சொல்கிறோம். படிக்கட்டில் ஏறி மேலே போயிட்டே இருக்கிறான். இந்த இப்படி வந்து படிக்கட்டில் ஏறி மேலே போயிட்டே இருந்தானா மேலே போய்கிட்டே தான் இருப்பான். எவ்வளோ தூரம்லாம் சொல்ல முடியாது. எப்போ கீழே வருவான்? லோயர் லோ பண்ணும்போது தான் கீழே வரும். சரியா? இப்போ மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட்டுக்கான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிகிட்டே இருக்குது. அதனால் யாரும் வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப அகல பாதாளத்துக்கு வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து மைண்ட் செட், அதாவது நியூஸில் வந்து கொண்டுட்டு வந்து சொல்லுவாங்க. அதை யாரும் எதுவும் வந்து நம்பாதீங்க. அப்படி போனால் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணணும் உங்களுக்கு வந்து தெரியும். இப்போதைக்கு ஆனால் அது நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வந்து மார்க்கெட்டில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து வந்து அடுத்த வாரம் வந்து பார்க்கலாங்க. அது வரைக்கும் பொறுமையாக வந்து இந்த பதிவை வந்து இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப நன்றி. வணக்கம்.